இப்போ நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? F of x equal x minus sine x என்ற சார்பு மெய்யெண் கோட்டில் ஏறும் என நிறுவுக, மேலும் அதன் இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்னு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. அதோடைய மெய்யெண் எப்படி இருக்கு வந்து கொடுத்துருக்க அந்த கோட் இருக்குது பார்த்தீங்களா, கிராஃப் கோட், கிராஃப் மென்ஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த கோட்டில் வந்து ஏறுன்றதையும் அதுக்கான இடம் சார்ந்த அறுதி மதிப்பு என்ன அப்படின்றதையும் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற சார்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. எப்பயும் இப்போ என்ன செய்யலாம், ஒரு தடவை வகையீடு செய்யலாமா எக்ஸை பொறுத்து? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸு. சரிங்களா? ஒரு தடவை வகையீடு செய்யும் போது இங்கே எக்ஸ் இருக்குது. எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று மைனஸ், இந்த மைனஸ் அப்படியே போட்டாச்சு. சைன் எக்ஸு வகையீடு செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் எக்ஸ் கிடைக்கும். அதே காஸ் எக்ஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் சைன் எக்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? காஸ் எக்ஸ்னு வருமா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன பண்ணணும்? எ ஜீரோவுக்கு சமப்படுத்தணும். அப்போ f dash of x equal zero. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? One minus cos x equal zero அப்படியே வந்துடும். இங்கே ப்ளஸ்ஸாக கிடந்த ஒன்று ஈக்குவல் பக்கம் வரும்போது மைனஸ்னு வருமா? Minus cos x equal minus ஒன்று. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? காஸ் எக்ஸோட மதிப்பு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இப்போ காஸ் எக்ஸோட மதிப்பு ஒன்று அப்படின்னும் போது இது நம்ம கிராஃப் போடுவோமா? பாருங்கள், ஸ்டார்டிங் ஜீரோ டிகிரியில் ஆரம்பிக்குமா? அடுத்து செங்குத்து தொண்ணூறு டிகிரி, அடுத்து நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி எண்பது டிகிரினாலும் பை அப்படின்னாலும் ரெண்டும் ஒரே, நூற்றி ஐம்பது டிகிரினாலும் பைனாலும் ஒரே மதிப்பு தான். சரிங்களா? வேல்யூன்றது. அடுத்து திரும்ப இங்கே வரும்போது இரநூத்தி எழுபது டிகிரியா, மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்தால் முந்நூற்றி அறுபது டிகிரி. முந்நூற்றி அறுபது டிகிரினாலும் இங்கே பை கொடுத்துருக்கோமா, முந்நூற்றி அறுபது டிகிரினாலும் டூ பைனாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போ ஒ ஒரு சுற்று ஃபுல்லாக வந்ததுமே இப்போ காஸ் எக்ஸோட மதிப்பு ஒன்று. ஒரு சுற்று ஃபுல்லாக வந்தால் நமக்கு டூ பை வருது. மறுபடியும் பாருங்கள், மாறி இங்கே வரும்போது இந்த தொண்ணூறு டிகிரி, நூற்றி ஐம்பது டிகிரி, இரநூத்தி எழுபது டிகிரி புரியறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ டூ பை திரும்ப நமக்கு இந்த இடத்துல வந்துச்சுன்னா த்ரீ பைன்னு கிடைக்குமா?
மறுபடியும் சுற்றி இந்த பக்கம் நமக்கு வரும்போது ஃபோர் பை. அப்போ இங்கே ஃபைவ் பைன்னா திரும்ப இங்கே வந்தால் நமக்கு இங்கே சிக்ஸ் பைன்னு கிடைக்கும். சரிங்களா? இது ப்ளஸ்ன்னும் போது ப்ளஸில் கிடைக்கும், மைனஸ் வேல்யூ நமக்கு போகும்போது minus two pi, minus four pi இந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? அப்போது காமன் என்ன ரெண்டு நாலு ஆறு இருக்குது. அப்போது காசு வந்து எக்ஸோடைய மதிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்களா, அப்போ ஒன்றுன்னு கொடுக்கும்போது இந்த இடத்துல எக்ஸுக்கு பதில் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபார்முலா படி எடுத்துருந்தோன்னா எக்ஸ் ஈக்குவல் டூ என் பைன்னு எழுதுவோமா? ரெண்டு நாலு ஆறு நமக்கு காமனாக இருக்குது. என்ன பண்ணலாம்? மதிப்பு ஒன்று கொடுக்கும்போது நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். அதே ரெண்டு கொடுத்தா நாலு, மறுபடியும் மூணு கொடுத்தா ஆறு. இங்கே என்னோடய மதிப்புகள் நம்ம கொடுக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு கொடுத்த கொடுத்தோன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னன்றது என்ன நமக்கு? இன்டிஜர். சரிங்களா? அப்போ இங்கே ஒன்றுன்றது வந்து ஜீரோவோட பெரிய மதிப்பு தானே. அப்போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸு பெருசு, ஜீரோ சின்னது. அப்போ எப்படி எழுதலாம்? Less than or equal. ஏன் நமக்கு இந்த மதிப்போட எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு அதிகம். சரிங்களா? ஜீரோ ஜீரோக்கு மேலே. அப்போது என்ன ஆகும்? இந்த இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது ஜீரோவுக்கு மேலே இருக்கும்போது எக்ஸட்ரா போகும்போது மெய்யெண் கோட்டில் வந்து கண்டிப்பாக ஏறும். சரிங்களா? இங்கே எழுதிக்கோங்க, மெய்யெண் கோட்டில் ஏறும். இப்போது மெய்யெண் கோட்டில் ஏறும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இன்னொன்று கேட்டிருக்காங்களா, அறுதி மதிப்புன்னிட்டு. ஆனால் நமக்கு இந்த இடத்துல பாருங்கள், எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு இருக்கு. அப்போது இங்கே குறியில் வந்து நமக்கு மாற்றம் ஏற்படாது. சரிங்களா? அப்போது மாற்றம் ஏற்படாது அப்படின்னும் போது அறுதி மதிப்பும் கிடையாது. இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இங்கு குறியில் மாற்றம் ஏற்படாது, ஆதலால் அறுதி மதிப்புகள் கிடையாது. அறுதி மதிப்புகள்னு எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை இடம் சார்ந்த அறுதி மதிப்புகள் அப்படின்னு நீங்கள் ஃபைனலாக எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா?